வணக்கம். என்னோட பேர் விருதுராயர் மெச்சி வீரப்பட்டம் கட்டி அக்கினி பரியேறிய வல்லபட்டு திருமலை ரகுராம மகாமேரு அகண்டித லக்ஷ்மி அலங்கீர்தாரண இம்முடி கனகராமையா பூ சண்முகராசா பாண்டிய ஐயர். நம்ம வந்து பாண்டிய மன்னர்கள் காலத்திலிருந்து இந்த அழகர் கோவிலுக்கு பாதுகாவலராக நியமனம் செய்யப்பட்டிருக்கோம். சரங்குக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, அதை எடுத்து இடிச்சு சின்ன வெங்காயத்தை சேர்த்து வச்சு இடிச்சு அந்த சாறை உள்ள ஊற்றி விடுவாங்க. ஊற்றி விட்டா அந்த சொறி சரங்கு ஒரு மூணு நாள்ல தண்ணியா வடிகிறது அப்படி நின்று சரியா போயிடும்.
மதிப்புக்குரிய விக்ரம பாண்டியா இருக்காரு. ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம்.
ஐயா, நம்மளுடைய கையில நாலு மூலிகை கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்கய்யா.
இந்த நாலு மூலிகையில மக்களுக்கு தேவையான மருத்துவ என்ன ஐயா சொல்ல போறீங்க இன்னைக்கு?
நவமூலம் சொல்லுவாங்க, ஒன்பது வகையான மூலம் சொல்லுவாங்க.
நவ மூலம் பைல்ஸ்.
போலி வரலாற்றினை பரப்புரை செய்யும் ஜமீன்தாரரும் லேகிய வியாபாரியுமான சண்முகராஜா பாண்டியனின் முகத்திரையை கிழித்தெறியும் கள்ளர் பண்பாட்டு மையத்தின் முக்கிய பதிவு. வெள்ளியங்குன்றம் ஜமீன் வரலாற்றை சொல்லும் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக ஆய்வேட்டில் போலி வரலாற்றை பதிவு செய்த வெள்ளியங்குன்றம் ஜமீன்தாரரும் லேகிய வியாபாரியுமான சண்முகராஜா பாண்டியனுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வெள்ளியங்குன்றம் ஜமீன்தார்களின் முன்னோர்களுக்கு தற்போதுள்ள ஜமீன் பகுதி பூர்வீகமான பூமி இல்லை என ஆய்வாளர் ஆ பிரியா அவர்கள் உறுதி செய்கிறார். மேலும் இப்பகுதியையே பூர்வீகமாக கொண்டிராத இந்த ஜமீன்தார்கள் இப்பகுதியின் பூர்வீக குடிகளான கள்ளர்களின் அட்டூழியங்களை வெள்ளியங்குன்றம் ஜமீன்தார்களான தங்களது முன்னோர்கள் அடக்கி ஆண்டதால் பாண்டிய மன்னன் தங்களின் சேவைகளை போற்றும் வகையில் பொய்கை கரைப்பட்டி மற்றும் கள்ளந்திரி கிராமங்களை அழகர் கோயில் திருவிழாக்களில் பல்வேறு மரியாதைகளையும் பாண்டிய மன்னன் வழங்கினான் என வெள்ளியங்குன்றம் ஜமீன்தார் சண்முகராஜா பாண்டியன் கடந்த பனிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறில் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் ஆய்வாளர் ஆர் பிரியா என்பவருக்கு அளித்த பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். மேற்சொன்ன வரலாற்று செய்திக்கு என்ன ஆதாரம் உள்ளது என்பதனை ஜமீன்தார் சண்முகராஜா கள்ளர் சமூகத்திற்கு உரிய விளக்கம் தெரிவிக்க வேண்டும். இல்லை என்றால் தன்னரசு மத்த மேலநாட்டார்கள் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கள்ளர் பண்பாட்டு மையத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.